கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நான் பயப்படேன் என்று தாவீது சொல்லுகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தாவீது தன்னுடைய சொந்த மகனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடுகையில அவர் ஆமை சூழ்நிலை அவருக்கு ஒரு கடினமான அனுபவமாய் இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையிலே அவர் நம்பிக்கையான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். என்றால் கோலியாத்தை வீழ்த்தும் போது கூட தாவீது சொல்லுகிறார், சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று அந்த நம்பிக்கையை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டிருந்தார். எவ்வளவோ அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பிரச்சனைகள் பாடுகள் கடந்து வந்த நேரங்களில் எல்லாம் தாவீது அந்த இடங்களில் எல்லாம் ஆண்டவருடைய கிருபை அவரை அந்த சூழ்நிலைகள் எல்லாம் காப்பாற்றினதை, அந்த ஒரு நம்பிக்கை அவருக்குள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் இந்த இடத்துல கூட சொந்த குமாரன் தனக்கு விரோதமாக எழும்பும் போது கூட ஆமை சத்துருக்களை கண்டு நான் பயப்பட மாட்டேன் என்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். காரணம், அவருக்குள்ளே ஒரு ஒரு உறுதி இருந்தது, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நம் மனுஷனுக்கு பயப்பட தேவையில்லை, சத்ருவுக்கு சாத்தானுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை என்பதிலே உறுதி உள்ளவராய் காணப்பட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் ஏன் பயம் வருகிறது தெரியுமா? நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை குறைவுதான் அதற்கு காரணம். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை, உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் எங்களோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவர் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இருக்குமானால் பயங்கள் நம்மை ஆளுகை செய்வதில்லை. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் பயப்படாத என்ற பெரிய வாக்குத்தத்தத்தை அநேக இடங்களிலே நமக்கு வேத வசனங்கள் மூலமாய் கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தரில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி அப்பா. பயங்கள் எங்க வாழ்க்கையை விட்டு மாற வேண்டும். ஏசப்பா, நீங்க எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற ஒரு தைரியத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. உலகத்தின் முடிவரைந்தும் சகல நாட்களும் உங்களோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்கப்பா. ஆகவே எங்களுக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நாங்கள் பயப்படாதபடி கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை உடையவர்களாய் எங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியும் முன்போட்டு கடந்து போக கிருபை தாருங்க. இந்த நேரத்திலும் சத்துருக்களை கண்டு பயந்து போய் இருக்கிற உள்ளங்கள் அந்த பயத்திலிருந்து விலகி நம்பிக்கைக்குள்ளே கடந்து வரட்டும். கர்த்தர் எங்களுக்கு துணை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே வரட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சமாதானத்தோடு நடத்துங்க, தேவைகளை சந்திங்க.
ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே தந்து உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற வேலைகள், தொழில்கள், ஆமென், பிள்ளைகளுடைய கல்வி நிலைகள், பிசினஸ்கள், வியாபாரங்கள், வாகன போக்கிலும் வரத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒவ்வொருவரோடு கூட இருந்து ஒவ்வொருவரையும் ஊழிய பகுதியிலும் கர்த்தர் பாதுகாத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.